ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். ஸோ ட்ரைனிங் முடித்த பெற்றோர், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒன்றாவது லெசனுக்குரியதான ஒரு கிராஃப்ட். உங்களுக்கு ஏற்கனவே நாங்கள் ஒரு கிட்டு கொடுத்துருப்போம். ஸோ அந்த கிட்டுக்குள்ளே வந்து இந்த மாதிரி ஒரு கிராஃப்ட் இருக்கும். ஸோ இதை வந்து வீல் மெத்தட்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து என்ன செய்யுங்க, நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை நான் எப்படி வந்து பிள்ளைகளுக்கு இதை நம்ம பயன்படுத்தி நம்ம இந்த லெசனை வந்து கற்றுக் கொடுக்கலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த வீலை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருவரல், இந்த ரெண்டு பெருவரல், இந்த இந்த நான் ரெண்டு பெருவரல் பிடிச்சிருக்கேன் பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி பெருவரலை வந்து என்ன செய்யணும், நீங்கள் பேக்கில் வந்து நல்லா பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு ஒரே ஒரு பெருவரலை மட்டும்தான் என்ன செய்யணும், நீங்கள் ஷேக் பண்ணணும். நீங்கள் பாருங்கள், நான் ஷேக் பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரே ஒரு பெருவரலை மட்டும்தான் நீங்கள் செய்யணும். ஷேக் பண்ணும்போது இந்த ரொட்டேஷன் பண்ணும்போது இந்த இந்த சைடு ஃப்ரண்ட் பக்கத்தில் இது வந்து என்ன செய்யும், இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நகண்டுக்கிட்டே என்ன செய்யும் வரும். ஸோ இது வந்து அப்போ ஃபர்ஸ்ட் வந்து என்னது, முதல் நாளில் ஆண்டவர் வந்து என்ன படைச்சாரு, ஃபர்ஸ்ட் இரவு பகல ஆண்டவர் வந்து படைச்சாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே பின்னாடி இந்த ரைட் சைடு இருக்கக்கூடியதான இந்த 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 கட்டை விரலை வந்து என்ன செய்யணும், நீங்க கொஞ்சம் கொஞ்சமா இப்படி நீங்க ஷேக் பண்ணும்போது அந்த படம் என்ன செய்யும் வரும். அப்போ அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரெண்டாவது நாள் என்ன செஞ்சாரு ஆண்டவர், தண்ணியை படைச்சாரு அப்படின்னு பாக்குறோம். ஆகாயத்தை ஆண்டவர் படைச்சாங்கன்னு சொல்லி பாக்குறோம். அடுத்து மூணாவது நாள் மரம் செடி கொடியை படைச்சாங்க. அந்த மரம் செடி கொடியெல்லாம் படைக்கிறதுக்கு முன்னாடி எதை படைச்சிட்டாரு, ஆண்டவர் தண்ணியை படைச்சிட்டாங்க. அப்ப மரம் செடி கொடிக்கு தேவையான தண்ணியை ஆண்டவர் முன்கூட்டியே படைச்சிட்டாங்க. அடுத்து நாலாவது நாள் ஆண்டவர் வந்து என்ன செஞ்சாங்க, இந்த மாதிரி நட்சத்திரங்களை இந்த மாதிரி சூரியனெல்லாம் என்ன செஞ்சாரு, ஏசப்பா படைச்சாங்க. அடுத்து அஞ்சாவது நாள் பறவைகள் மீன்கள் எல்லாத்தையும் என்ன செஞ்சாங்க, ஏசப்பா படைச்சாங்க அப்படின்றத பாக்குறோம். ஸோ அப்போ மனிதனுக்கு தேவையான எல்லாத்தையுமே ஆண்டவர் ஆல்ரெடி முன்னாடியே படைச்சிட்டாங்க. அப்போ கடைசியில யாரை படைக்கிறாங்க, ஆண்டவர் வந்து தம்முடைய சாயலாக மனுஷன் என்ன செஞ்சாங்க, படைச்சாங்க. ஏழாவது நாள் ஆண்டவர் ஓய்ந்திருந்தான்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ இதை வந்து நீங்க பொறுமையா நிதானமா உங்க பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லிட்டு, ஸோ இதுல இருந்து நம்ம வாழ்க்கை பாடம் என்ன சொல்லி கொடுக்க போறோம். ஸோ சண்டே ஸ்கூல்ல வந்து பொதுவாக வந்து அவங்க வந்து என்ன சொல்லி தருவாங்க அப்படின்னா, வார்த்தையினால ஆண்டவர் ஆறு நாள்ல முழு உலகத்தையும் படைச்சு மனுஷனையும் படைச்சாரு ஆறாவது நாள்லன்னு சொல்லி சொல்லி தருவாங்க. ஆனா பெற்றோரா இருக்கிற நாம வந்து என்ன சொல்லி தர போறோம் நம்ம பிள்ளைகளுக்கு அப்படின்னா, ஆண்டவர் வந்து ஆதாம் ஏவாளுக்கு, அதாவது மனுஷனுக்கு தேவையான எல்லாத்தையுமே அந்த அஞ்சு நாள்ல படைச்சு முடிச்சிட்டாரு. ஸோ கடைசியில ஆதாம் ஏவாளை படைச்சாரு. அதே போல நமக்கு தேவையானது உனக்கு தேவையான எல்லாத்தையுமே ஆண்டவர் இந்த பூமியில ஆல்ரெடி ஏற்கனவே வச்சிருக்கிறாங்க. ஸோ முதலாவது நீ தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதி நீ தேடுனா உனக்கு ஏசப்பா கண்டிப்பா எல்லாத்தையும் கொடுப்பாங்க அப்படின்ற அந்த சத்தியத்தை நீங்க பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்துட்டு அவங்க தேவைகள் எதுவா இருந்தாலும் முதல்ல நீ ஆண்டவர்கிட்ட தான் சொல்லணும் அப்படின்றத சொல்லி கொடுங்க. அப்போ நீங்க உடனே உங்க பிள்ளைகளுக்கு கேட்கிற எல்லாத்தையும் உடனே வாங்கி கொடுக்காம அவங்கள ஜெபம் பண்ண வைங்க. ஒரு ஒன் வீக்கு இல்லைன்னா ஒரு டென் டேஸ் என்ன செய்யுங்க, அட்லீஸ்ட் ஒரு ஃபோர் டேஸ் ஆகுது ஜெபம் பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யுங்கன்னா அவங்களுக்கு நீங்க வாங்கி கொடுங்க. அப்போ இல்லைன்னு சொன்னா சில நேரத்துல ஆண்டவர் வந்து யார் மூலமாச்சும் என்ன செய்வார், உங்க பிள்ளைகளுடைய தேவைகளை சந்திக்கும் போது அது அவங்களுக்கு வந்து ஆண்டவர் மேல ஒரு விசுவாசத்தை தூண்டக்கூடியதா இருக்கும். ஸோ இதை நீங்க நிச்சயமா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த லைஃப் அப்ளிகேஷன் வந்து உங்க பிள்ளைகளுக்கு ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கும், உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.